ஓசூர் அருகே சொத்துக்காக பெற்றோரை கொலை செய்ய போவதாக சொன்ன தம்பியை அண்ணனே கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த ராயக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவரின் பெற்றோர் ஒரு பெண்ணை தத்தெடுத்து வளர்த்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சொத்தில் வளர்ப்பு மகளுக்குத்தான் முழு உரிமை கொடுப்போம் என்று பெற்றோர் கூறி வந்ததால் வெங்கடேஷுக்கும் அவரது பெற்றோருக்கும் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டு வந்தது. இந்த சூழலில் வெங்கடேஷும் அவரது பெரியப்பா மகன் சுந்தர்ராஜனும் கூட்டாக மது அருந்தியுள்ளனர். அப்போது தனது பெற்றோரை கொலை செய்ய இருப்பதாக வெங்கடேஷ் கூறியதாகவும் அதற்கு சித்தப்பா சித்தியை கொலை செய்ய வேண்டாம் என சுந்தர்ராஜன் கூறியதால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் தம்பி வெங்கடேஷை அண்ணன் சுந்தர்ராஜன் கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். இந்த வழக்கு ஓசூர் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் கடந்த 9 ஆண்டுகளாக நடந்து வந்த நிலையில் இன்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்த சுந்தர்ராஜனுக்கு ஆயுள் தண்டனையோடு 2000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.